திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரம் அமராவதி ஆற்றில் ஐம்பத்தாறாயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றம் வெள்ளப்பெருக்கு காரணமாக ஆலங்கியம் கொங்கூர் தரைப்பாலம் தண்ணீரில் மூழ்கியது. இதேபோன்று வீராச்சிமங்கலம் ஊராட்சிக்குட்பட்ட ஆத்துக்கால்புதூர் பாலம் தண்ணீரில் மூழ்கியதால் போக்குவரத்து பாதிப்பு. அமராவதி அணையிலிருந்து முப்பத்தி ஆறாயிரம் கன அடி தண்ணீர், சண்முக நதியிலிருந்து இருபதாயிரம் கன அடி தண்ணீர் வந்து கொண்டுள்ளதால் அமராவதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள அமராவதி அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் தொடர்ச்சியாக கடந்த இரண்டு நாட்களாக பெய்து வரும் கனமழையின் காரணமாக அமராவதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தற்பொழுது நிலவரப்படி அமராவதி அணையில் இருந்து முப்பத்தாறாயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அமராவதி அணையில் இருந்து வெளியேற்றப்படும் முப்பத்தாறாயிரம் கன அடி தண்ணீர் வந்து கொண்டுள்ளது. தற்பொழுது அருகே உள்ள ஆலங்கியம் ஆற்று பாலத்தின் அருகே பழனியில் இருந்து சண்முக நதியில் ஆற்றில் திறந்துவிடப்பட்ட இருபதாயிரம் கன அடி தண்ணீர் ஆலங்கியம் அருகே அமராவதி ஆற்றை கலந்து சுமார் ஐம்பத்தி ஆறாயிரம் கன அடி தண்ணீர் அமராவதி ஆற்றில் சென்று கொண்டிருக்கின்றது. தாராபுரம் ஈஸ்வரன் கோவில் பகுதியில் உள்ள படித்துறை நீர் மூழ்கி செல்கிறது. மேலும் ஆலங்கியம் கொங்கூர் தரைப்பாலம் மற்றும் இதே போன்று வீராச்சிமங்கலம் ஊராட்சிக்குட்பட்ட ஆத்துக்கால்புதூரில் உள்ள ஆற்று பாலம் நீரில் மூழ்கியது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. அமராவதி ஆற்றில் மேற்கொள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக ஈஸ்வரன் கோவில் அருகில் காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு மீட்புத்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோன்று தாராபுரம் வட்டாட்சியர் திராவியம் தலைமையில் அமராவதி ஆற்றில் இறங்க வேண்டாம் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் வீராச்சிமங்கலம் ஊராட்சி மன்றத்திற்கும் சங்கரண்டாம்பாளையம் பஞ்சாயத்துக்கும் உட்பட்ட அமராவதி ஆற்றின் குறுக்கே கிட்டத்தட்ட பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட அமராவதி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட பாலம் தற்பொழுது வரை இந்த தண்ணீர் வந்ததில்லை. இப்பொழுது பெய்த இரண்டு நாட்களாக பெய்த காற்றாற்று வெள்ளத்தின் காரணமாக அமராவதி ஆற்றில் பெருக்கெடுத்து வருகின்ற மிக அதிகமான கன நீரின் காரணமாக இந்த பாலமானது இன்றைக்கு மூட மூடி இரண்டு அடிக்கு மேலாக மூன்று நான்கு அடிக்கு மேலாக தண்ணீர் செல்கின்ற காரணத்தினால் பாலம் உடைகின்ற அபாய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த பாலத்தின் வழியாக கிட்டத்தட்ட அமராவதி கவுண்டன்புதூர், நல்லகுமார கவுண்டன்புதூர், கருங்கல்பாளையம், புதுப்பாளையம், சங்கரனாம்பாளையம், மராபாளையம், எரசனம்பாளையம், குள்ளக்காளிபாளையம் போன்ற பல்வேறு பதினைந்துக்கும் மேற்பட்ட ஊர்களுக்கு செல்கின்ற மக்கள் தங்களுடைய விவசாய பொருட்களை கொண்டு செல்வதற்கு வழியில்லாமலும் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையை தொடங்க முடியாமலும் தவிக்கிறார்கள். ஆகவே அரசாங்கம் உடனடியாக வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் தலையிட்டு இந்த பாலத்தை கடந்து செல்பவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பும், இந்த பாலம் உடனடியாக ஏதாவது ஒரு வகையில் பழுதடைந்தால் அதை உடனடியாக சீரமைத்து தருமாறும், விவசாய பணிகளை தொடர்ந்து செய்ய விவசாயிகளுக்கு உதவுமாறும் பொதுமக்கள் சார்பாக வேண்டி விரும்பி அரசாங்கத்தை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பாலத்தை கடந்து செல்கின்ற ஊர் பொதுமக்கள் கிட்டத்தட்ட அமராவதி கவுண்டன்புதூர், நல்லகுமார கவுண்டன்புதூர், எரசனம்பாளையம், புதுப்பாளையம், கருங்கல்பாளையம், மரவபாளையம், சங்கரனாம்பாளையம் உட்பட்ட பதினைந்து மேற்பட்ட ஊர்களுக்கு போக்குவரத்து தற்போது துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்த ஊரிலிருந்து அந்த ஊருக்கும், அந்த ஊரிலிருந்து இந்த ஊருக்கும் செல்கின்ற விவசாய பெருமக்களும் பொதுமக்களும் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அரசாங்கம் கோட்டாட்சியரும் வட்டாட்சியரும் உடனடியாக தலையிட்டு இந்த பாலத்தை கடக்கும் பொதுமக்களுக்கு எந்தவிதமான உயிருக்கும் ஆபத்து ஏற்படாத வகையிலும் இந்த பாலம் சேதமடைந்தாலோ இல்லை சிதிலடைந்தாலோ உடனடியாக இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று வருவாய் கோட்டாட்சியரையும் அரசாங்கத்தையும் பொதுமக்கள் சார்பாக, ஊர் பொதுமக்கள் சார்பாக பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.